போடா, வாங்கிட்டு வாடா.
வாங்க போங்க.
Even if you sometimes feel, let's say, self-doubt or any kind of negative let's say
phone பத்திரமா இருக்கட்டும். ஐயோ ஃபோன் தான் முக்கியம். பனியன் பனியன் அவரே டப்பு டப்பு பனியன் அவர் பனியன் அவர்.
that
ஏ யாராவது பேக் கொடுங்க.
experience is telling you that you are not
back யாரா வச்சுருங்க bag. phone.
just giving you, it is working as a indicator to you that you are not
சீக்கிரம் இங்க பாரு. ரெண்டு
யோ மணி நீ போடா யோ.
you're not feeling content.
Guruji, ரெண்டு போதும்ல?
ஆ ah
That means something not in the right
ரெண்டு போதும்ல?
ஆ right ஆப்பா.
So that's an opportunity to see.
இதில் நான் மட்டும் தான் மாலை இல்லாமல் இருக்கிறேன்னா அழகா.
இன்னொன்னு சொல்லிடவா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
Experience or any
ஐயோ எனக்கு வேணாம்.
சும்மா வீடியோக்காக ஒன்று போடுங்க குருஜி,
emotion that is not
ஆ மாலை போட்டால் அசிங்கமாக தெரியும்.
தயவுசெய்து. இன்னொன்று மூணு வாங்கிக்கோ
Yeah, and it's a big
மாலை.
குருஜி, சும்மா வீடியோக்காக போட்டு என்கிட்ட கொடுத்துருங்க.
all those
ஆ சரி ரைட். மாலை போட்டால் ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு. நான் திரும்ப மாலையை போட்டதில்லை திரும்ப வாழ்க்கையில்.
ஏதோ போடுங்க குருஜி.
see what you do
கொஞ்சம் இங்கே கொடுங்க குருஜி, அவ்வளோதான். கொஞ்சம் வேட்டி அதெல்லாம் கொஞ்சம் correct பண்ணுங்க குருஜி.
It is telling you if you do not prefer this experience, this emotion, this thought, let's say self-doubt, it is telling you that you are experiencing this because you're giving energy to it, you are giving too much attention to it.
ஆமாம். சாட்டியா அவர் சார். ராவணன் ராவணன் Anna. ah Ravanan சாட்டியா அவருப்பா. வேஷ்டி அவர் ஜட்டியோட உட்கார் போய். ஆ ஜட்டியை போடலையா?
போடல.
சரி பரவாயில்ல விடு.
சட்டி போடாது நல்லதுதான்.
அது வரைக்கும் என்ன ஜட்டியை போட போகிறேன் இப்போ.
சட்டி போடக்கூடாதுடா
Moment, if you start
ah
பைத்தியப்பா.
thinking in the terms of that how
வந்தாலேருந்தே போடல. உட்கார
ஜட்டியை போட கூடாது
if you are self-conscious,
சட்டியே போடக்கூடாது,
திருப்பி என்னத்துக்கு
then you are sure about what you want to how would it feel?
நிஜமாதான் நல்லதுதான். போடாம தப்பே கிடையாது.
You immediately shifted your
நேத்தே போடல குடிச்சு வந்ததுல இருந்து.
attention shifted there, the energy shifted there, that will become
அப்படிதான் இருக்கணும்
phone பத்திரமா இருக்கட்டும். ஃபோன் பத்திரமா இங்கே இருக்கட்டும். யாருன்னா ஃபோன் பக்கத்தில் உட்காருங்க யாருன்னா. ஆ இப்படியே உட்காருங்க. ஃபோன் பக்கத்தில் உட்காருங்க.
everything.
Phone பக்கத்தில் உட்காருங்க, எங்கேயும் போகாதீங்க.
Nothing else will be. No, but else will
Guruji.
ஆ
நீங்க கொடுத்தது மட்டும் போட்டுக்கிறேன் குருஜி, மற்றதெல்லாம் கழட்டி வச்சிடறேன் குருஜி.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல விடு. ஓகே சரி சரி வச்சிருங்க வச்சிருங்க.
வேணாம் குருஜி, பழசே
ஆமாம் ஆமாம் ஆமாம். பையனில் இருக்கிறாங்களா அவங்க? ஆமாம்.
குருஜி. இது நீங்க கொடுத்தது.
அவங்க மைண்ட் ஒரு மாதிரி மாறிடுச்சு அவங்களுக்கு. அவங்க ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு ஆம்பளை இல்லை ஏதோ ஒரு பொண்ணு அவங்கள பயம்புறுத்தி வச்சுருக்கிறாங்க. யாருன்னு கண்டுபிடிங்க. பயம்புறுத்தி வச்சிருக்கிறாங்க யாருன்னு மட்டும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க முடியாது. யாருன்னு சொல்ல கண்டுபிடிக்க முடியாதா? உங்கள் எதிர் வீட்டாளுங்க தான். ஏதோ ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு அவங்க சொன்னாங்க என்கிட்ட வந்து அன்னைக்கு. ஒரு ஒரு ஆண் ஒரு ஆமாம் பயம்புறுத்துறாங்களாம்.
நேரடியா வந்து பேசி
ஏன்னா டார்ச்சர் ஏன்னா வந்து பிளாக்மெயில் பண்ணாங்களா சொல்லிட்டு விசாரிங்க.
அளவுக்கு ஆச்சு.
எதுக்குன்னு கேட்குறேன் நான்.
இல்லைங்க, நானு என்னுடைய இதுக்கு நானும் உங்ககிட்டயும் வந்து அதாவது பேய்க்கு மருந்துக்கு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்.
ஆ.
மறுபடியும் நான் நம்பி நான் முழுசாவே நம்ம எல்லாத்துலயுமே நான் அதையும் பார்த்து வச்சிருக்கேன். அந்த ஒரு நம்பிக்கையில எந்த இது வராதுன்ற ஒரு இதுல மறுபடியும் என்கிட்ட வந்து சொல்ல பத்தி அதனால என்னால ஏத்துக்கிற முடியல.
அவங்க வந்து ஒரு மனநிலையில இல்ல அவங்க. நம்மள வந்து அவங்க வந்து எப்படின்னா,
ஐயா முன்னாடி இருக்கிறவங்க சொல்றாங்க, நான் ஓப்பனா சொல்லிடுவேன். நான் இப்ப போறேன் வரேன்டா, நம்மளை பார்த்து பயப்படுறது இது இருக்குது அந்த
அதாவது இவங்க வீட்டு எதிரில இருக்கிறவங்க சொல்ல மாட்றாங்க. வீட்டு எதிரில இருந்து யாரோ அதை இன்ஃபார்ம் பண்றாங்க. வெளிய வந்து யாரோ வந்து இவங்கள வந்து ஏதோ ஒரு அவங்க சொல்றது கூச்சப்படுறாங்களா?
அது இந்த பிள்ளையா வந்து அந்த இதை கிரியேட் பண்றாப்லையா என்னன்னு எனக்கு தெரியல.
இல்ல. கிரியேட் பண்றது எப்படின்னா வந்து, அவங்க தினமும் அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. அவங்க வந்து மென்டலா ஏன்னா வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டாலும் சரி, யோசிச்சு யோசிச்சு அவங்க வந்து ஏன்னா வந்து டிப்ரஷன்ல இருந்தாலும் சரி. ஆனா அவங்க அதுல இல்லவே இல்ல அவங்க.
Let her be because some
யாரோ நம்மள வந்து பார்க்குறாங்க, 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 பார்க்குறாங்க.
அந்த மைண்ட் ஒண்ணு இருக்குதுங்க. அது அந்த அந்த ஒரு மைண்டுங்க.
make sure that you're doing the good thing, that
ரெண்டாவது கண்டது கடியெல்லாம் கண்ணுக்கு தெரியுதுன்னு பயப்படுறாங்க.
இது
பேய் பேய்
you're not focusing on
பேயெல்லாம் கண்ணுக்கு தெரியாது.
இதுதாங்கய்யா சொல்றாப்புல. இதுதாங்கய்யா.
பேயெல்லாம் கண்ணுக்கு தெரிய சான்ஸே இல்ல. அன்னைக்கே நான் கட்டு கட்டிட்டேன்.
be with positive.
ஐயா, இந்த சக்கரம் போடுறோம் இல்லைங்கய்யா, இது என்னென்ன?
ஆ. இது வந்து ருத்ரன் சிவன் பார்வதி, ருத்ரன் ருத்ரி.
சரிங்க.
இது அகஸ்தியர் பரிபூரணத்துல
சரி.
அகஸ்தியர் பரிபூரணத்துல பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் சேவனை விலகுவதற்கு ஒரு 3 வார்த்தை மந்திரம் குடுத்துருக்குறாங்க.
சரி. சரி. ஆமாங்க. ஆமாம், அதில் இருக்குங்க.
புரியுதுங்களா?
சரிங்க.
அதே இன்னொரு ஒரு மந்திரம், இந்த மந்திரம் இல்ல.
சரிங்க.
அது எங்க இப்போ இப்போ ஓம் சிம் அங்கு ரீங்கு இது எழுத்துனா பிணி.
சரிங்க.
இப்ப நம்ம இந்த பில்லி சூனி ஏவல் சேவனை இதெல்லாம் இல்லையா, இந்த பணம் காசு வராம இருக்கிறது இதெல்லாம் வந்து போறது.
ஆமாங்க. சரிங்க.
அம்மு சிங்கு கிளி ஜெபிக்கிறது. இது இது பேய் பிசாசு ஓட்டுறது, பேய் பிசாசு ஓட்டுறது. இது இது வந்து ஓம் சிம் அங்கு ரீங்கு.
சரிங்க.
இது வந்து பில்லி சூனி ஏவல் சேவனை விலகுறது. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா பின் இதோ இதை போட்டுட்டு பில்லி சூனி ஏவல் சேவனை விலகணும்னா இந்த மந்திரத்தை சொல்லணும்.
சரி, சரி. சரிங்க.
ஓம் சிம்மு.